சமூக அபிவிருத்திக்கு சூழலை தூய்மையாக வைத்திருப்போம் எனும் திண்ம கழிவகற்றல் முகாமைத்துவ திட்டத்தின் கீழ் வாகரையில் ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திண்ம கழிவகற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டதாக இளைஞர் அபிவிருத்தி அகம் நிறுவனத்தின் திட்ட முகாமையாளர் தங்கராஜா திலீப்குமார் தெரிவித்தார். திருகோணமலை மட்டக்களப்பு நீண்ட நெடு வீதியில் பொதுமக்கள் ஒன்று கூடும் இடங்கள், பஸ் நிலையங்கள், சந்தை, அரச கட்டிடங்கள் உள்ளிட்ட இடங்களில் திண்ம கழிவுகளை சேகரிப்பதற்காக இருபத்தி ஒரு கழிவு சேகரிப்பு தொட்டிகள் வாகரை பிரதேச செயலகத்தில் இன்று கையளிக்கப்பட்டன. குறித்த கையளிப்பு நிகழ்வில் இளைஞர் அபிவிருத்தி அகம் நிறுவனத்தின் திட்ட முகாமையாளர் திலீப்குமார், ஸ்வீடன் சர்வதேச அபிவிருத்திக்கான ஒத்துழைப்பு நிறுவனத்தின் இலங்கைக்கான பணிப்பாளர் தேவசிங்கம் மயூரன், வாகரை பிரதேச செயலாளர் அருணன், திட்டமிடல் உதவி பணிப்பாளர் சுதாகரன் உள்ளிட்டோரும் இளைஞர் அபிவிருத்தி அகம் நிறுவன அலுவலர்களும் கலந்து கொண்டனர். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்ய கோரி நாடளாவிய ரீதியில் போராட்டமாக சென்று கையெழுத்து திரட்டும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் ஐந்தாவது நாளாக முன்னெடுக்கப்படும் போராட்டம் இன்று மன்னாரில் இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வாலிபர் முன்னிலையும் சர்வஜன நீதி அமைப்பும் முன்னெடுத்த கையெழுத்து திரட்டும் பிரச்சார நடவடிக்கையானது மன்னார் மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் இளைஞர் அணியின் செயலாளர் சட்டத்தரணி எஸ் தினேசன் தலைமையில் மன்னார் நகர பஸ் தரிப்பிடத்தில் இடம்பெற்றது. இதன்போது மக்கள், அரசியல் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்ய கோரி கையொப்பமிட்டு தமது ஆதரவை வழங்கியமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்த வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் மூன்றாம் தேதி முல்லைத்தீவிலே ஆரம்பிக்கப்பட்ட போராட்டமானது இன்று காங்கேசன்துறையிலிருந்து ஹம்பாந்தோட்டை வரை ஊர்தி வழியாக இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய இன்று மன்னார் மாவட்டத்திலே இந்த ஊர்தி வந்திருக்கின்றது. நாங்கள் பயங்கரவாத தடை சட்டம் இந்த நாட்டிலே ஒரு ஜனநாயக நாட்டுக்கு பொருத்தமில்லாத ஒரு சட்டம். இந்த சட்டத்தை உடனடியாக நீக்க வேண்டும் என்று சொல்லி வடகிழக்கு தமிழராக நாங்கள் தொடங்கிய போராட்டம் என்று நாடு பூரா உள்ள மக்கள் சிந்திக்கக்கூடிய வகையிலே இந்த சட்டத்துடைய பாதிப்பு இந்த நாட்டை பாதித்துக் கொண்டிருக்கின்றது. வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் அனைத்து விதமான கருத்து சுதந்திரம் இருக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய நாட்டில் மட்டும்தான் அரசு.